இங்கே பாருங்க, நாங்கள் ஜூஸ் குடிக்கிறோம். எப்போ பாரு மூச்சு வாங்குது, டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கீங்களா? இந்த மாதிரிலாம் குடித்தாதான் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உங்களை தான் ஜெய் மாஸ்டர் நிறைய பேசுகிறீங்க. அந்த காலத்து ராமாயணம் பகவத்கீதைலாம் கரெக்டாக பேசுகிறீங்களே, இந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்கீங்களே? எல்லாமே லூஸ் ஆகுது, எல்லாமே வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்கிறீங்களே, இந்த மாதிரிலாம் சாப்பிட்டாதான். இது என்ன தெரியுங்களா? ப- பல மூலிகை கலந்து, மூலிகை இயற்கை முறை, கருவேப்பிலை, பிட்டர் கார்டு எல்லாம் கச்சம் கச்சம் போட்டு நான் ஜூஸ் பண்ணியிருக்கேன். இதை குடிச்சாதானே உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இந்த இரண்டு வேளை நீங்கள் கண்ணு நிறுத்தி வேலைக்கு போகிறதுனால உங்கள் உடம்பு எவ்வளோ பாதிக்குது. நல்லா சாப்பிட்றீங்க மூணு வேளை, அது என்ன கார்போஹைட்ரேட் சாப்பிட்டாக்க எங்கே ஸ்ட்ரென்த்து வரும்? நாற்பது முப்பத்தஞ்சு ஆனாலும் மாறிடணும், கட்சி மாறிடணும். சின்ன ஓட்டில இருக்கணும், பெரிய ஓட்டுக்கு வரணும். பெரிய ஓட்டு மாறும்போது பெரிய ஆண்மைத்தன்மையெல்லாம் அதிகரிக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த ஜூஸை குடிக்கணும். ஓகே.